அனைவருக்கும் வணக்கம். Kanna Jothidam யூடியூப் சேனல் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இந்த ஆண்டு கும்பராசி நேயர்களுக்கு வருகின்ற குருப்பெயர்ச்சியினுடைய பலாபலன் எவ்வாறு அமையும் என்பதை பற்றி தான் இந்த ஆடியோவில் பதிவு செய்ய இருக்கிறேன். அன்பான கும்பராசி நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் என் இனிய தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள். தங்கள் ராசிக்கு இந்த ஆண்டு குரு பகவான் வருகின்ற சித்திரை 18ஆம் நாள் 1/5/2024 உங்கள் ராசிக்கு இடம்பெயர்கிறார். உங்களுடைய ராசியில் இருந்து 4வது இடத்திற்கு குரு பகவான் மாறுகின்றார். இந்த 4வது வீடு எனக்கூடியது குடும்பம், அரசுத்துறை வேலை, தாய், குடும்பத்தில் நடக்கக்கூடிய நல்ல செய்திகள், நிலபலங்கள், வீடு வாசல், மனை, மண், தொழில், சொந்த தொழில் அனைத்தும் பேசுவதுதான் 4வது வீடு. அப்போ இந்த ஆண்டு உங்களுக்கு குரு பகவான் 4வது வீட்டை பார்க்கின்ற காலம் சற்று தாய்க்கு உடல் ஆரோக்கியம் பின்னடைவை சந்திக்கிற நேரம். நம்ம வீட்டில் அம்மா இருக்காங்க இல்லையா, கொஞ்சம் வயது முடிஞ்ச அம்மா இருக்காங்க, கொஞ்சம் நடுநிலைமைப்பட்ட அம்மா இருக்கிறாங்க. இவங்களாம் கொஞ்சம் நீங்கள் ஜாகிரதையாக கண்ணோட்டமாக பார்த்துக்கணும். தாய்க்கு ஆகாத வீடு 4. அப்போ 4ல் குரு வரும்போது தாய்க்கு உடல் ஆரோக்கியம்லாம் கொஞ்சம் பாதிக்கும். சின்ன சின்ன உபாதைகள் இருந்ததெல்லாம் இப்போ டாக்டர்கிட்ட போயிட்டு ஸ்கேன் பண்ணி பார்த்தா அது கொஞ்சம் வருத்தப்படுற மாதிரி இருக்கும். அதனால் நீங்கள் உடனே மருத்துவரை பார்த்து எங்கள் அம்மா நல்லா இருக்கணும், அவங்க இருந்தால் தான் எனக்கு மிகப்பெரிய சிறப்புன்னு ஒரு எண்ணத்தை நம்ம மனத்தில் வளர்த்துக்கிட்டு கண்டிப்பாக அவங்க உடம்பு ஆரோக்கியத்தில் நம்ம கவனமாக இருக்கணும். அடுத்தது தாய் வழி சொத்துக்கள்லாம் இருக்குது இல்லையா, எங்கள் அம்மா வீட்டிலேருந்து வர வேண்டிய சொத்து அது கோர்ட்டு கேஸ் வரைக்கும் போகும். தாய் வீட்டில் இருக்கிறவங்க சந்தோஷமாக கூப்பிட்டு இந்தாம்மா சொத்தை எடுத்துக்கிட்டு போ அப்படின்னு சொல்ல மாட்டாங்க. அவங்க நம்ம போய் சொத்து கேட்டால் அல்லது ஏதாவது ஒரு உதவி கேட்டோம்னா அதில் வந்து பிரச்சனையும் கோர்ட்டு கேஸும் சண்டை சச்சரவும் பிரிவினை தன்மை ஏற்படும். அதில் கொஞ்சம் நம்ம அடக்கி வாசிக்கணும். சரி, இந்த ஆண்டு அம்மா வீட்டிலேருந்து வரத்தை நம்ம எதிர்பார்க்கக்கூடாது, அவங்களா பார்த்து கொடுக்கட்டும், அவங்கக்கிட்ட நம்ம வைத்தறிச்சல் பட்டு எதையும் கேட்க வேணாம் அப்படின்றத தாயும் புரிஞ்சுக்கணும். தாயை பெற்ற பிள்ளைங்களும் புரிஞ்சு நடந்துக்கிட்டோம்னா அதுலேருந்து ஒரு சுமூகமான தீர்வு எட்டுவதற்கு வாய்ப்பு ஏற்படும்.
அதுக்கப்புறம் இந்த வீடுலாம் கட்டியிருக்கிறோம் இல்லையா, கட கட கடன்னு முடிச்சிருங்க. ஏதாவது கிரகப்பிரவேசம் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா சித்திரை 18ஆம் தேதிக்குள்ளே நீங்கள் வீட்டு வேலையை முடிச்சு, சித்திரை மாதம் அருமையான வளர்பிறை 18க்கு முன்னே 3 வளர்பிறை வருது. அந்த 3 வளர்பிறை தேதியில் கிரகப்பிரவேசத்தை பண்ணிவிடுங்க. வீடு கட்டணும்னு நினைக்கிறீங்களா, சித்திரை 18ஆம் தேதிக்குள்ளே பூமி பூஜை போட்டுடுங்க. மண் வாங்கணும்னு நினைக்கிறீங்களா, சித்திரை 18 தேதிக்குள்ளே அட்வான்ஸை கொடுத்துருங்க. இடமாற்றம் நடக்கும்னு நினைக்கிறீங்களா, சித்திரை 18ஆம் தேதிக்குள்ளே அதுக்குண்டான வாய்ப்பு தேடிக்குங்க. இதெல்லாம் நீங்கள் பண்ணீங்கன்னா சுமூகமாக முடிஞ்சிடும். சித்திரை 18 தாண்டிட்டா எல்லா வேலையும் பாதி பாதியில் நிற்கும். வீடு பாதியில் நிற்கும், லோன் கேட்ட இடத்துலேருந்து லோன் வராது. வீட்டில் வந்து நம்ம பாதி கட்டி நிற்கிறோமே, லோன் பின்னாடி வரட்டும், யார்கிட்டயாவது போய் நம்ம வந்து வட்டிக்கு பணம் வாங்கி அந்த வீட்டை கட்ட வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். நாளைக்கு வட்டியும் கட்ட முடியாமல் லோன் டியூவும் கட்ட முடியாமல் இந்த வீட்டை வைக்கலாமா வைக்கலாமா விற்கலாமான்ற நிலைக்கு ஏற்படும். இதெல்லாம் இந்த நேரம் அந்த குடும்பஸ்தானம் 4வது வீடு எனக்கூடியது வீடு, அது அது முக்கியமாக அது நமக்கு பார்க்கணும். வீடு வாங்கி இருக்கிறவங்க ஏற்கனவே நம்ம வந்து லோன் போட்டு வீடு வாங்கி வீடு கட்டியிருக்கிறோம், அவங்கெல்லாம் அந்த கும்பராசி நேயர்கள் இந்த ஆண்டு அந்த தவணை தொகையை கட்ட முடியாமல் ரொம்ப திண்டாட வேண்டிய சூழ்நிலைகள்லாம் ஏற்படும். சரி, ஒரு பூமியை விற்க போகிறோம், அதை விற்று இந்த லோன்லாம் பைசல் பண்ணிடலாயா, கடனே இருக்கக்கூடாது அப்படின்னு நினச்சி நம்ம விற்கணும்னு ஆசைப்பட்டா சித்திரை 18க்கு முன்னாடி கேட்டவன் சித்திரை 18க்கு அப்புறம் கேட்க மாட்டாங்க. அப்படி மீறி கேட்டாங்கன்னா அது ஒரு 40% 50% கம்மி பண்ணி கேட்பாங்க. நம்ம கேட்ட தொகையை கொடுப்பதற்கு வாய்ப்பு ஏற்படும். அப்போ சொத்தை விற்கவும் முடியல, பணத்தட்டுப்பாடு, ஒரு சொத்து மூலிமா வாங்கின கடனை அடைக்க முடியல, பொருளாதார தடை, இதெல்லாம் உங்களுக்கு ஏற்படும். அடுத்த உத்தியோகத்தில் ரொம்ப சிக்கல் இருக்கும். இந்த மேலே இருக்கிற அதிகாரிங்க நம்மளை போட்டு பார்த்துருவாங்க. வச்ச வஞ்சனெல்லாம் இந்த குரு பெயர்ச்சியில் தான் நமக்கு தாக்கும். ஏற்கனவே எப்போவோ ஒரு சின்ன சண்டை வந்திருக்கும், நான் உன்னை பார்த்துக்கிறேன்டா போடா அப்படின்னு இருப்பான். இடையில நம்ம எல்லாம் சுகமாக இருக்கும். இப்போ இந்த குரு பெயர்ச்சியில் அந்த எதிர்ப்பு சக்தி உங்களுக்கு அதிகமாகும். அப்போ தனியார் துறையில் வேலை பார்க்குறவங்களும் அரசாங்கத்துறையில் வேலை பார்க்குறவங்களும் கொஞ்சம் நாவு அடக்கத்தோட கோவப்படாமல் எது இருந்தாலும் ஏற்றுக்கிற மனநிலையில் இந்த ஓராண்டு காலம் நம்ம உத்தியோகம் பார்த்தோம்னா அதிலிருந்து மீண்டு வருவதற்குண்டான வாய்ப்பு ஏற்படும். அதுக்கப்புறம் ஒரு முக்கியமான ஒரு செய்தி என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த ஆண்டு இந்த வயது இருக்கிறாங்க இல்லையா, இந்த திருமண வயது எட்டிய பெண்கள் ஆண்கள், இப்போ அரசாங்கத்தினால ஆண்களுக்கு பெண்களுக்கு வயது நிர்ணயம் பண்ணிட்டாங்க, அதை நான் சொல்ல தேவையில்லை. இப்போ அந்த வயது வந்தவங்களுக்கெல்லாம் காதல் வயப்பட வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். ஒவ்வொருத்தரும் ஒரு முடிவு தன்னிச்சையாக எடுத்துருவாங்க. பொண்ணு அந்த பையனை விரும்புகிறேன், பையன் இந்த பொண்ணை விரும்புகிறேன். அப்பா அம்மா ஒரு முடிவு பண்ணி வச்சிருப்பாங்க, இந்த பொண்ணை தாண்டி என் பையனுக்கு கட்டணும் அப்படின்னு அப்பாவுடைய 10 வருஷத்து கனவு. அம்மா சொல்லுவா, என் பொண்ணை அந்த பையனுக்கு தாங்க கொடுப்பேன். இவங்களுடைய 10 வருஷத்து கனவு. திடீர்னு பார்த்தீங்கன்னா வர மே மாதத்துக்கு அப்புறம் இந்த பிள்ளைங்க ஒரு பெரிய குண்டை தூக்கி உள்ளே போடும். நான் அந்த பையனை விரும்புகிறேன், நான் இந்த பொண்ணை விரும்புகிறேன் அப்படின்னு இந்த காதல் வயலில் சிக்கப்பட வேண்டிய சூழ்நிலை இந்த நேரம் ஏற்படும். கொஞ்சம் இந்த வயது பருவத்தில் இருக்கிறவங்க இந்த ஒரு வருஷம், அதாவது இந்த கும்பராசி நேயர்கள் அவசரப்பட்டு முடிவு எடுத்துடாதீங்க. அது ஒருதலை காதலாக மாற வேண்டிய சூழ்நிலை கூட ஏற்படலாம். இந்த காதல் வயப்படுவதை காதலிக்கிறது தவறுன்னு நான் ஒரு காலத்திலும் சொல்லலைங்க. என் வாயில எப்பயுமே அந்த வார்த்தை வராது. ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சு ஒருத்தருக்கு ஒருத்தர் விருப்பப்பட்டு ஆணை பற்றி பெண்ணும் பொண்ணை பற்றி பையனும் புரிஞ்சுக்கிட்டு பண்ணுற திருமணம் மிகப்பெரிய திருமணம். ஆனால் அவசரப்பட்டு காதல் பண்ணி திருமணம் பண்ணுறது ஆபத்தை ஏற்படுத்தி விட்டுடும். அதனால் ஒரு பையனை ஒரு பொண்ணு விரும்பி, ஒரு பையன் ஒரு பொண்ணை விரும்பும் இந்த கும்பராசி ஆண் பெண்கள் கொஞ்சம் சற்று யோசித்து அந்த முடிவு எடுத்தீங்கன்னா வெளியே உங்களுக்கு ஒரு நல்ல பலனை தரும் எனக்கூடியதில் எந்த பிரச்சனையும் இல்லை. பிரச்சனை நம்ம குடும்பத்தில் பல பேர் பல பிரச்சனை விட்டு விட்டு பண்ணிவிடுவாங்க. பக்கத்து வீட்டுக்காரன் நம்ம குடும்பத்துக்கு பிரச்சனை ஏற்படுத்துவான். நாம் நிம்மதியாக இருப்போம், அவன் பிரச்சனை பண்ணிடுவான். இந்த ஓய்வு ஊதியம் பெறுறவங்களுக்கெல்லாம் பட்டுன்னு பணம் பைசல் ஆகாது. இந்த ஆண்டு இழுபறி இருக்கும், ரொம்ப வருத்தப்படுவாங்க. நான்ப்பா 40 வருஷம் 50 வருஷம் சர்வீஸ் பண்ணேன், நான் வெளியே வரும்போது இந்த பணம் வரலப்பா, என் அவசரத்துக்கு உதவி பண்ணலப்பா கவர்மெண்ட்டு அப்படின்ற ஒரு நிலையெல்லாம் ஏற்படும். ஒரு ப்ரைவேட் ஜாப்லேருந்து ஓய்வு போடுறாங்க, அவங்களுக்கு இந்த என்னவோ சொல்லுவாங்க, அதெல்லாம் அது வராத ஒரு சூழ்நிலை ஏற்படும். இதெல்லாம் அந்த ஆண்டு நடப்பதற்கு வாய்ப்பு உண்டு. அதனால் தயவு செஞ்சு கும்பராசி நேயர்கள் அவசரப்படாதீங்க, பொறுமையை இழந்துடாதீங்க. சகிப்புத்தன்மையோடு இருந்தீங்கன்னா இந்த ஆண்டு குரு பெயர்ச்சி உங்களுக்கு சாதகமாக இல்லைனாலும் பாதகம் இல்லாத அமையும். தொடர்ந்து நம்ம அது சேனலை பாருங்கள், நண்பர்கிட்ட ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.